Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய இருபத்தி ஏழாம் தேதியை சொல்லலாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையுடைய பதினாலாம் நாள் கிழமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்று மிகவும் முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சித்திரை கனி அமாவாசை என்று சொல்லப்படும். இந்த கனி அமாவாசையில் கனி போல இருக்கக்கூடிய ஒரு பொருளை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் மெயினாக திருஷ்டி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்ணடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படக்கூடாது. கல்லடி கூட பட்டால் அந்த காயம் ஆறிடும். ஆனால் கண்ணடி பட்டால் அந்த காயமும் ஆறாது. அதனால் நமக்கு மேலும் மேலும் பிரச்சனை தான் வரும். அதனால் கண்ணடி படக்கூடாது. அப்படி கண்ணடி பட்டிருந்தால் அந்த கண்ணடி வந்து நீக்குவதற்கு இந்த மாதிரி அமாவாசை தான் ஒரு சிறந்த நாள். ஆக்சுவலி அமாவாசைங்கிறது நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். அமாவாசை அன்னைக்கு பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கும். இந்த சக்தியில் முன்னோர்களை வழிபாடு செய்து திருஷ்டியை கழிக்கிறதுக்கு இந்த மாதிரி தாந்திரிக விஷயங்கள் செய்தால் அது எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அந்த கண் திருஷ்டியை அழிச்சிரும். ஸோ கண் திருஷ்டியை அழிக்கிறதுக்கு அமாவாசையில் செய்ய வேண்டிய ஒரு புனிதமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இது வெண்பூசணி பரிகாரம். இதை செய்யறதுனால தலையெழுத்து நிச்சயம் மாறும். எப்படி இந்த பூசணியை வைத்து பரிகாரம் செய்யணுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் பரிகாரத்தை தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி சித்திரை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் முதல் மாதங்க. இந்த மாதத்தில் சூரியன் மேசராசியில் பயணம் செய்வார். இந்த மேச மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மேஷ அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த வருடத்துடைய முதல் அமாவாசை. இந்த அமாவாசை முற்றிலும் சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் முறையாக திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோரை வழிபாடு செய்யணும். வீட்லையோ கோவில்லையோ எளிமையான முறையில் அவங்கள வழிபாடு செய்யணும். அவங்கள நினைக்காம நாம் இருக்கக்கூடாது. அவங்கள நினைக்காம நாம் இருந்தாவே அதுவே நமக்கு பெரும்பாவம். அதனால் அவங்கள நினைத்து அவங்களுக்கான வழிபாடை இந்த நாளில் செய்யறது நல்லது. ஒரு பக்கம் முன்னோர் வழிபாடு செய்யறது முக்கியத்துவம் இருந்தால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்யறதுக்கு முக்கியத்துவமான நாள் இந்த நாளை சொல்லலாம். இந்த நாளில் வெண் பூசணியெல்லாம் வைத்து நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நம்ம வாழ்க்கையை வேறு லெவலில் வந்து மாற்றும். அதனால் வெண் பூசணியை வைத்து என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டீட்டெயிலாக வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் இதை பண்ணி பயன்பெறுங்க.
ஆக்சுவலி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த நாளில் வருது. அதனால் இந்த அமாவாசை திதி ஒரு சாதாரண திதி இல்லை, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அமாவாசை சித்திர இதில் வந்திருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமானது. சனி பகவானுடைய பயிற்சி, அப்புறம் ராகு கேது பயிற்சி, சூரிய பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சியெல்லாம் நடந்திருக்கு. இந்த பயிற்சியோடு இந்த அமாவாசை திதி வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். சமீபத்தில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், சனி பயிற்சி இதெல்லாம் நடைபெற்றதை தொடர்ந்து இந்த அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நம்மளுடைய பல வருட பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த பரிகாரத்தை இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் மட்டும் நான் சொல்கிறத போல் கரெக்டாக செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல வருட பிரச்சனைக்கு கூட தீர்வு கிடைக்கும். பல வருடமாக மனசுக்குள்ள கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறவங்க அந்த கஷ்டங்கள்லேருந்து விடிவு காலம் கிடைக்கிறதுக்கு கூட இந்த பரிகாரம் வந்து ட்ரை பண்ணுங்க. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், முன்னோர்களை வழிபாடு செய்யாமல் இந்த பரிகாரம் செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி முன்னோர் தான். அவங்கள வழிபாடு செய்துட்டு தான் நெக்ஸ்ட்டு இந்த பரிகாரம் செய்யணும். வெறும் பரிகாரம் மட்டும் செய்துட்டு எனக்கு பரிகாரம் வந்து நான் செய்தேன் பழிக்கல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு முன்னோரை வழிபாடு செய்யுங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. வாங்க, பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்பவே வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, அமாவாசை பரிகாரம் பார்க்கலாம். சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த நாளில் எழுந்து ஃபஸ்ட்டு தலைக்கு குளிக்க வேண்டும். வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி ஃபஸ்ட்டு குளித்து விடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்களில் இந்த நாளில் வந்து செய்யணும். முறையாக அவங்கள வழிபாடு இந்த நாளில் செய்து விடணும். அமாவாசை வழிபாட்டை தவற விடாமல் செய்ய வேண்டும். இதுதான் முதல் விஷயம் நீங்கள் இந்த நாளில் ஃபாலோ பண்ண வேண்டியது. அப்புறம் இந்த அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து விட்டு ஒரு பெரிய வெண்பூசணி ஒன்று வாங்கி கொள்ளுங்க. அதாவது இந்த தர்ப்பணம் கொடுக்கறது இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு பெரிய வெண்பூசணி ஒன்றைய வாங்கி கொள்ளுங்க. பேரம் பேசாதீங்க. பூசணிக்காய் வாங்கும் போது ஐம்பது ரூபானாலும் சரி, அந்த ஐம்பது ரூபாவை காசை கொடுத்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை அதோட விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒன்றுக்கு நாலு கடைக்கு போங்க. எங்கே விலை கம்மியாக இருக்கோ அங்கே வாங்குங்க. ஆனால் பேரம் பேசாமல் வாங்குங்க.
பூசணிக்காய் நல்லா தரமானதாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. வாங்கிட்டு வந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் வந்து நல்லா கழுவிக்குங்க. அப்புறம் இரண்டாக அந்த பூசணிக்காயை வெட்டுங்க. இரண்டாக பூசணிக்காயை வெட்டி ஒரு தாம்பழத்தட்டில் அல்லது ஒரு வாழை இலையின் மீது அதை வைங்க. உங்கள் வீட்டில் ஈசான்ய மூலை இருக்குல்ல, அந்த மூலையில் இந்த வெட்டிய பூசணிக்காயை வைக்க வேண்டும். அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்கள் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. நாளை காலையில் எழுந்து குளித்து விட்டு காலை எட்டு மணிக்கு முன்பாக இப்போ நான் சொன்னதை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் ஈசான்ய மூலையில் வைக்க வேண்டும். ஆக்சுவலி தாய் தந்தை உள்ளவர்கள், தாய் தந்தை இல்லாதவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த நாளில் செய்யலாம். ஈசான்ய மூலை சனி மூலை என்று சொல்வாங்க. வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இடம் வடகிழக்கு மூலை தான் ஈசான்ய மூலை. இந்த இடத்துல தான் நீங்கள் இதை வைக்கணும். தரைப்பகுதியில் தான் வெட்டிய பூசணிக்காயை வைக்க வேண்டும். டேபிள் மீதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது. இதை நீங்கள் அந்த நாளில் வைத்துட்டிங்கன்னா அந்த அமாவாசை தினம் முழுவதும் அந்த பூசணிக்காய் உங்களுடைய வீட்டிலேயே வந்து இருக்கட்டும். அமாவாசை இரவு வருதுல, அந்த நாளில் இரவு ஒன்பது மணிக்கு மேலே இந்த வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி உங்கள் வீட்டிற்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டு விட்டு வர வேண்டும். ஆக்சுவலி உங்கள் வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக இடம் இல்லை, நாங்கள் குப்பை தொட்டியில் தான் போட முடியும் அப்படிங்கிறவங்க குப்பை தொட்டியில் பூசணிக்காயை போட்டு வீட்டிற்கு வந்து வரக்கூடாது. அதனால் குப்பை தொட்டியில் பூசணிக்காயை போடுவதற்கு பதிலாக வீட்டிற்கு வெளியில் கொண்டு போய் வைத்து விடுங்க. வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூசணிக்காய் வந்து வைக்க வேண்டாம். வீட்டுக்கு வெளியே குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் வந்து ஒரு கவரில் வந்து போட்டு வைத்துடுங்க. அப்புறம் போகும்போது நீங்கள் இதை வந்து வெளியில் போட்டுருங்க. இந்த அமாவாசை திதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலையும் அது தன்னகத்தே ஈர்த்து கொள்ளும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் கண் திருஷ்டி இருக்கும், எதிர்மறை ஆற்றல் இருக்குது, யாரோ ஒரு நபர் எங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, வீட்டில் இருப்பவர்களுக்கு சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, வீட்டில் சுபகாரிய தடை என்று பல வருடங்களாக உங்களை துரத்தி வரக்கூடிய அந்த ஒரு பெரும் கஷ்டத்திற்கு இந்த பரிகாரம் முற்றுப்புள்ளி வைக்கும். இந்த தினத்தில் இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை இந்த அமாவாசையில் செய்துட்டிங்கன்னா அடுத்த பதினைந்து நாட்களில் நீங்கள் உணர்வீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அது சக்தி வாய்ந்த இந்த தினத்தில் இந்த பரிகாரத்தை தவற விடாமல் உங்களை போல பண்ணி பயனடையட்டும். இந்த பரிகாரத்தை மற்ற அமாவாசை நாளில் செய்வதை காட்டிலும் இந்த அமாவாசை அன்னைக்கு செய்கிறது மிக மிக சிறப்பு.
ஏன்னா சித்திரை அமாவாசை, சித்திரை கனி அமாவாசை, அதனால தான் இந்த அமாவாசையில் செய்கிறது ரொம்ப முக்கியங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த அமாவாசையை பற்றி உங்களுக்கு சொன்னது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஃபஸ்ட்டே சொன்னது போல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இந்த அமாவாசையில் இந்த பரிகாரம் செய்கிறதெல்லாம் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி அவங்களும் பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான தகவல்கள் வரும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.